திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் KarthigaiDeepam ஏற்ற மத்திய போலீஸ் பாதுகாப்புடன் சென்ற இந்து முன்னணியினர் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், வணக்கம். விவரம்.
மதுரையில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தீபம் ஏற்றுவதற்காக தற்போது மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் அறுபத்தி ஏழு பேர் மற்றும் கமாண்டோவோடு அந்த மனுதாரரும் சேர்ந்து தற்போது வந்த நிலையில போலீஸ் அதாவது காவல் ஆணையாளர் லோகநாதன் மற்றும் தென்மண்டல டிஐஜி போன்ற காவல் உயர் அதிகாரிகள் தற்பொழுது தடுத்து நிறுத்தி அவர்களுடன் வாக்குவாதம் செய்து வருகிறார்கள். அதாவது முறையான மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவில் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு இருப்பதால் அவர்களை மலை உச்சியின் மேல் ஏற அனுமதிக்க மறுத்து வரக்கூடிய நிலையில ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மலைக்கு செல்லக்கூடிய பாதையில ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசாரும் தற்போது வந்து குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் எனவும் அதற்கான பாதுகாப்பை காவல்துறை வழங்க வேண்டும் எனவும் சென்னை உயர் நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி சி ஆர் சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் அந்த ஆண்டுதோறும் தீபம் ஏற்றும் பகுதியான திருப்பரங்குன்றம் அந்த மலை உச்சியில அவர்கள் தீ பிள்ளையார் கோவில் அருகே உள்ள அந்த தீபத்தில் தீபத்தூணில் தீபம் ஏற்றி வந்தார்கள். ஆனால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படியில மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றவில்லை. இதனால தீபம் ஏற்றாததை கண்டித்து இந்து முன்னணியினரும் பல அமைப்புகளும் சேர்ந்து, இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த பல அமைப்பினர் சேர்ந்து திருப்பரங்குன்றம் அந்த கோவில் முன்பாக ஆயிரக்கணக்கானோர் திரண்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் என ஈடுபட்டு வந்திருந்தனர். இந்த நிலையில்தான் நீதிபதி உத்தரவை மதித்து தீபம் ஏற்ற வேண்டும் என திரண்டு வந்திருந்த நிலையில பரபரப்பு ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருந்தது. அவர்கள் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்த மற்றும் இந்து அமைப்புகள் பல்வேறு அமைப்புகளும் சேர்ந்து அந்த பேரிகார்டர் சுற்றிலும் வைக்கப்பட்டிருந்த பேரிகார்டரை உடைத்துக் கொண்டு மலை ஏறக்கூடிய பாதைக்கு வந்தனர். இதனால் போலீசாருக்கும் அந்த அந்த அமைப்பினருக்கும் ஏற்பட்டிருந்தது. தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருந்த நிலையில ஒரு சில போலீசார்களும் காயமடைந்திருந்தனர். ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருந்த நிலையில்தான் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் ஒரு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவும் போடப்பட்டிருந்தார். இது இந்த நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலேயே நீதிபதி உயர்நீதிமன்ற நீதிபதி சி ஆர் சுவாமிநாதன் அந்த மனு மீது, அதாவது மனுவை எடுத்து மீண்டும் விசாரணை செய்து அந்த மனு மீது உடனடியாக நூத்தி அந்த அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களுடன் சென்று மனுதாரர்கள் தீபம் ஏற்றலாம் என மீண்டும் ஒரு உத்தரவு போடப்பட்டார். இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர்கள் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் உயர்நீதிமன்றத்தில் இருந்து ஒரு வாகனம் மூலமாக தற்போது மலையடிவாரத்துக்கு வந்திருந்த நிலையில்தான் தற்பொழுது அவர்களை போலீசார் இங்கு அனுமதிக்க முடியாமல் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மீண்டும் மீண்டுமாக அதாவது இந்த அமைப்பை சேர்ந்த வழக்கறிஞர்கள் மற்றும் மனுதாரர்கள் சேர்ந்து காவல் ஆணையாளரிடம் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்து வந்த நிலையில் இங்கு மலை மீது ஏற அனுமதிக்காததால் ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் கோவில் அதாவது கோவில் ரத வீதிகள் முழுவதுமாக ஆயிரக்கணக்கான இந்து அமைப்பினர் அவர்கள் ஆங்காங்கே கோஷங்கள் எழுப்பிக் கொண்டும் அவர்கள் ஆஹ் இந்த தீபம் ஏற்றாவிட்டால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும் என்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு பரபரப்பான சூழல் இந்த பகுதியில நிலவி வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.